பயன்படுத்தி கெமிக்கல் பயன்படுத்த லாரிகளை வந்து ஒரு இந்த எம்சாண்டுகள் வீணாக்களை எதிர்காலத்துல தமிழகத்துல பெரிய பெரிய கழகங்கள் மணல் மற்றும் சவுர லாரி உரிமையாளர்களின் கோரிக்கையாக வைக்கிறோம் நமது நாட்டில் பல கடப்பட்ட தொழில் செய்கிறவங்க மக்களுக்கு பல நிதி ஒதுக்கீடு செய்து அவருக்கு பல நலத்திட்டங்களை செய்து வர தமிழக அரசு இந்த மணல் தொழில இருக்கிற இந்த நாக உரிமையாளர்களுக்கு எந்த முதலீடும் இல்லாமையே இந்த மணல் தொழில இந்த மணல் கோரிக்கை விசாரணை சொன்னா மணல் நாடி தொழிலாளர் மட்டும் இல்ல கட்டிட தொழிலாளர்கள் கட்டிட கட்டுவர்கள் மட்டுமல்ல இந்த அரசாங்கத்துக்கு நிதி கொடுக்கக்கூடிய அந்த மணல் பகை அமைச்சிருக்கிறது அழுத்தமா சொல்றோம் எந்த எதிர்காக நிதி ஒதுக்கி செய்ய வேண்டிய அவசியம் அதுல இல்லை ஏன்னா இந்த கோவில தோகனாலே இதுல பல கோடி அரசாங்கத்துக்கு வருமானம் வந்து அந்த பணத்தை எடுத்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு எங்களை சிறந்த தொழிலாளர்கள் கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் பல லட்சக்கணக்கான இதுல பயனடைவோம் என்ற தெரிவித்துக் கொண்டு கண்டிப்பா உடனடியா நிறுத்தி வைக்கப்படுத்துள்ள லாரிகளை ஓட செய்கிற மாதிரி எங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலை தூக்குற நிலை நாட்ட வேண்டும் என்ற எண்ணத்துல முதல்வர்கள் உடனடியாக செயல்பட்டு மணல் பாறைகளை திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகின்ற ஆகஸ்ட் எட்டி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தையும் உற்று நோக்கி அதன் அடிப்படையில நீங்க கண்டிப்பா இதற்கு நல்லது செய்யும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் நன்றி வணக்கம் போன வருஷம் ஈடி ரேடுக்கு முன்னாடி அது அனைத்துமே இப்போ பதினோரு மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்டது கிடைக்கிற பதில் வந்து அதிகாரி வந்து ஆட்சியாளர்களை அனுசரித்து செய்யறாங்களே தெரியல நாங்க கொடுத்த மனுக்கு உங்கள மேல அதிகாரி நடவடிக்கை எடுப்பான்னு சொன்னாங்க அதுக்கப்புறமா இப்ப கடைசியா வந்து தேசிய மன்னர் தேவை வருது முனைப்பாடு நடந்துகிட்டு இருக்குது

ஆந்திராவில இருந்து அனுமதி கொடுக்கலன்னா நான் வந்து வெளி மாநிலத்துக்கு மணல் போக சட்டம் போட்டாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு மண் ஆட்சி அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அங்கிருந்து வர மண்ணை தடுக்கிறாங்க அதுதான் கடை வந்த வேண்டாம் நம்ம உடைய இப்ப கர்நாடகா போகுது நாலாயிரம் ரோடு போகுது எந்த ஜீவோ கிடையாது தொழிலோ கிடையாது ஆனா அந்த அரசு வர இருக்குது ஏன்னா நம்ம உடைய நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லுற அவருக்கு தேவை இருக்கு எடுத்துட்டு போறாங்கன்னாரு அப்ப நம்மளுக்கு தேவை இருக்கு இங்க பதினோரு மாசம் மணல் இல்லைங்க ஆந்திரால இருந்து வரக்கூடிய மண்ணை தடுக்குறீங்கன்னு தான் கேட்குது ஒரு நாளைக்கு வந்து இந்த எம்சாண்ட் வளர்த்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் லோடு தேவைப்படுது இப்போது சுத்தமா இல்ல இப்ப மொத்தமே எம் சாண்ட் தான் கட்டுறா எம் சாண்ட் தரம் உங்களுக்கு தெரியும் தேசி பார்க் பில்டிங் தெரியும் ஹவுசிங் போர்டு பில்டிங் தெரியும் போலீஸ் கோட்டர்ஸ் சீலிங் ஓடுறது தெரியும் எங்க பார் கையில குட்டாவே வருது இது நிறைய ஸ்டோரி நீங்களே பண்ணியிருக்கீங்க பண்ணிருக்கீங்க அதெல்லாம் காரணம் வந்து சரியான மனம் இல்லாததுதான் காரணம் அதுவே ஒரு லாரிக்கு மூணுல இருந்து பத்து யூனிட் வரைக்கும் ஏற்ற

கூப்பிடாது இல்ல அவன் இந்த பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துக்கு சொல்லாது உதவி செய்யாம அவ வந்து அங்கிருந்தே அடுத்து நிறுத்த ஏன்னா அங்க ஊர் மக்கள் மக்கள்லாம் பாதிக்கிறாங்க நிறைய டிரைவர் அடிச்சு கொண்டு இருக்காங்க பற்றாக்குறை இருக்கு அப்ப ஓட்டுநர்கள் மேலே வர்றது இந்த தொழில் சிரம இருக்கு அது அந்த சட்டத்துல சில மாற்றங்களை கொண்டு வரணும் அந்த சட்டம் மிகப்பெரிய ஆபத்து விளைவிக்கும் இதனால இன்வெஸ்டிகேஷன் வந்து வீணா மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய இந்த சட்டம் வந்து ஹெவி ஆகாவோ ஆனால் அதிக லஞ்ச லாவணியம் உருவாவோ அப்ப இந்த சட்டத்தை ஏற்கனவே மத்திய அரசு நிறுத்தி வச்சாங்க நார்க்ல பண்ண போராட்டத்தினால இப்போ இந்த புதிய சட்டத்துல இது வந்திருக்கு மீண்டும் இத வந்து தமிழக அரசு மத்திய அரசுக்கு அழைப்பு கொடுத்து இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்கணும்னு தெரியும் இருபத்த இருந்தாலும் ஒரு அமைச்சர் அதனுடைய அமைச்சர் இப்போது அமைச்சராக்கா அவர் சொன்ன உத்தரவு இருக்கு அது இரு நாங்கெல்லாம் டோல் பக்கத்துல இருக்கோம் இந்த அறுபது கிலோமீட்டருக்குள்ளவே இருக்கிறோம் எங்களுக்கு இலவசமா கொடுங்க இல்ல இல்ல அது இலவசம் இல்ல

அந்த தோல் பர்னூர்ல திருவள்ளூர் மாவட்டத்துல வரதுனால பர்னூர் தோலும் கொடுக்குறாங்க இப்போ பண்ணி கொண்டா அப்புறம் இந்த பக்கம் விக்கிற வண்டி சில இடத்துல கொடுக்க மாட்டேன்றாங்க நாங்க வந்து உங்களுடைய சட்ட திட்டங்களை கொடுங்க உங்களுடைய ஒர்க்க ஆட்டை கொடுங்கன்னு இருக்கோம் அதுல பார்த்தா பண்ணி கொண்டாலே வெறும் கார் ஜீப்பு தான் போட்டிருக்கு லாரி போடல இப்ப அது மாதிரி இடத்துல நாங்க போராடி வந்து எல்லா தோல்லயும் பிப்டி பர்சன்ட் இருக்கு லோக்கலுக்கு அது கொடுக்க சொல்லி பழக்கம் கொடுத்துருக்கு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி சண்டைகள் இணைந்து இந்த பிரஸ் மீட் கொடுக்கிறோம் இதுல வந்து எங்களுடைய கோரிக்கை என்னன்னா நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க வேண்டும் பதினோரு மாதமா நிறுத்தப்பட்டிருக்கு இடி ரேட் வேண்டும் அதே மாதிரி அதிகமான சவுடு குவாரிகளை திறக்க வேண்டும் அது ஒரு மூலப்பொருளா பில்டிங் இருக்கு இதுதான் அதிக வாரம் ஏற்றக்கூடிய குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா ஏற்றுபோர் மீது நடவடிக்கை எடுக்கணும் இட்டன் ரன் சட்டத்தை ஓட்டு மீது இட்டன்